ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பீம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா வரலாற்றிலேயே முதல் முறையாக தௌசண்ட் லைன் சாரியில் கீழே மேலேயும் ஜரிகை வச்ச மாதிரி சூப்பர் கலெக்ஷன் ரமலானுக்காக இறக்கியிருக்காங்க. ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது, சும்மா தக தகன்னு மின்னுதுங்க. இந்த மாதிரி ரமலானுக்கு அவங்க நிறைய கலெக்ஷன் சாரீஸ் இறக்கியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அதனால் நம்ம சேனலோட இணைந்திருங்க. இந்த கடையோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு share பண்ணி விட்ருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் பாய்.
லோ ரேஞ்சில் என்ன சாரீஸ் வந்திருக்கு புதுசு கலெக்ஷன் ரமதானுக்கு?
இப்போ லோ ரேஞ்சு புது கலெக்ஷன் வந்து பாய். தௌசண்ட் லைன்லேயே வந்து கம்பி உள்ளது பாய்.
ஜரிகை வச்சுருக்காங்க இப்போ. இது ஃபஸ்ட்டு டைமு.
ஆமாம், தௌசண்ட் லைன் ரொம்ப நார்மலாக வந்துச்சு.
ஆ
இப்போ வந்து தௌசண்ட் லைனில் வந்து கீழே மேலேயும் ஜரி கொடுத்துருக்காங்க.
ஆ பல பலன்னு மின்னுதா?
இப்போ இதெல்லாம் எப்படி இருக்குண்டு இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோ வரும் பாய்.
ஆ
இது ஆ கிடைக்காது.
இது எங்கேயும் கிடைக்காது போல. ம்
ஃபஸ்ட்டு கலர் இது இப்போ தான் வந்திருக்கு. இன்றைக்கி தான் இன்றைக்கி தான் ஸ்டார்டிங்.
அந்த பக்கம் உடைக்கிறீங்க.
இப்போ தான் உங்களுக்கு உடைக்கிறேன்.
அது சரி அது சரி.
இது செகண்ட் கலர். இது என்னங்க கலரு எப்படி மின்னுது பாருங்கள்.
அடடே அருமையாக இருக்கு பாய்.
தௌசண்ட் தௌசண்ட் லைன்லேயே வந்து கம்பி கீழே மேலேயும் வந்து ஜரி கொடுத்துருப்பாங்க.
ஆ
அது
அது சரி. அதாவது ஜப்பான் சாரீஸில் ஸ்டைலில் போட்டிருக்கிறேன்.
ஜப்பான் சாரி ஸ்டைலில் கொண்டு வர்றாங்க. அது துணி அந்த மாதிரி துணி போயுது.
ஆ ஆ அது சரி அது சரி.
இது மூணாவது கலர். இது இந்தங்க. ஆஹா,
ஆஹா, இந்த கல்யாண பொண்ணுலாம் கட்டினா பல பலன் இருக்குமே.
பல பலன்னு மின்னுதா.
ஆ ஆம்,
மூணாவது கலர் அஞ்சு கிலோ. இது நாலாவது கலர். இது
மங்களகரமாக இருக்கு பாய்.
இந்தருங்க கலரு வித்தியாசமான கலரு.
ஆ
ஏற்கனவே பிளெயினாக கொடுத்தாங்க. தௌசண்ட் லைன் வந்து பிளெயினாக முன்னாடியே போட்டிருப்போம். இது வந்து மேலே கீழே பார்டர் கம்பி கொடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பா சரி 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 சரி.
இது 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 ஒரு கலரு.
இந்த ரமலானை வந்து தெறிக்க விட்றீங்க.
ரமலான் அப்புறம் ரமலானுக்கு ஃபுல் டிசைன் நம்ம தான் போய் இறக்கணும் அபுதாபியில்.
ம்
அபுதாபியில் வந்து ஃபுல்லாக நீங்கள் எது என்ன கேட்டாலும் இங்கே கொடுக்குற மாதிரி நாங்கள் ரெடியாக இருக்குது.
ரெடியாக இருக்கீங்க.
ஜாமான் வந்து இறங்கிட்டு இருக்குது.
ம்
நீங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் அந்த மாதிரி தருவோம். வந்து இது பாருங்கள், இந்த டிசைனை பாருங்கள். இது ஒரு டிசைனு.
ம் ம்
நாங்கள் இதுப்பா இது வேறு டிசைன். இது நீ டிசைனே வித்தியாசமாக இருக்குது.
இது எங்கேயும் கிடைக்காது. ஆ ஆ
இது ரெண்டாவது டிசைன். இது அதே தௌசண்ட் லைன் தான், மேலே இங்கேயும் கம்பி கொடுத்துருக்காங்க.
அது சரி. ஆ ஆ
ஆனால் டிசைன் வித்தியாசமாக இருக்கும்.
அது சரி.
டிசைனை பற்றியில் அப்படிங்கிட்டு
வேறு மாதிரி இருக்கு பாய்.
இதுலேயும் நாலஞ்சு கிலோ வருதுனே.
ம்
ஆஹா கலருக்கு சொல்லி வேலையில் பாருங்க. இங்கே பாருங்க,
சரி சரி. நல்ல சாஃப்டாகவும் இருக்கா?
பாய் ஜப்பான் துணி மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு,
ம்
அப்படி இருக்கும். இந்த கலரை பாருங்க, இது மூணாவது கலர். இது டிசைனை பார்த்தீங்களா?
ம் ம். வேறு மாதிரி இருக்குது.
நோ நோ நோம்பு டிசைனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ம்.
லாவெண்டரை பாருங்கள், இது ஒரு டிசைனு.
ஆ நல்லா இருக்குதே.
நாலாவது கலர். எல்லாத்தையும் அஞ்சு அஞ்சு கலர். பாய் இதை பாருங்க பாய், கலரை பார்த்தீங்களா பாய்?
அடடே நல்லா இருக்கு.
நான் கடைசி கலர் இது. இது அஞ்சாவது கலர் கிரே.
இந்த கோல்டு மாதிரி மின்னுது பாய். பல பலண்ட.
இப்படி பார்த்தீங்களா டிசைனை பார்த்தீங்களா?
ஆ இதுதான் பார்த்ததில்ல, இதான் நான் முதல் முறை பார்க்குறேன் நம்ம சேனல்லே இப்போ முதல் முறை.
டிசைன் எங்கேயாவது பார்த்துக்கலாம் அந்த மாதிரி டிசைன் நீங்கள் முதல் அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பனிங் இது.
ம்
பாருங்க, பத்து கலரு பத்தும் பத்து மாதிரி வச்சுக்க பாருங்க. பத்து, அதில் அஞ்சு, இதில் அஞ்சு, ரெண்டு செட்டு தான்.
ம்.
ரெண்டு ரெண்டு செட்டு தான் இருக்குது எல்லாத்துலேயும். இதில் ஒரு செட்டு, இதில் ஒரு செட்டு.
வேறு மாதிரி இருக்கு பாய்.
டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா புதுசாக வந்தது எல்லாமே இப்போ வந்தது.
ம்.
தௌசண்ட் லைனில் வந்து கீழே மேலே கம்பி கொடுத்த மாதிரி. இது வரைக்கும் கம்பி கொடுத்து யாரும் வைக்கல, தௌசண்ட் லைன் மட்டும் தான் விற்றுட்டு இருக்காங்க.
ஆ ஆ.
நாங்கள் வந்து ஃபஸ்ட் வரைக்கும் தௌசண்ட் லைனில் கீழே மேலே கம்பி கொடுத்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஜப்பான் சார் ஸ்டைலில்.
அதே ஸ்டைலில் கொண்டு வந்துருக்கு இப்போ அது.
ம்.
ரம்லான் கலெக்ஷனில் நம்ம இப்போ பார்க்க போகிறது கொரியன் சேலை போயிது.
ஆ ஆ.
இது கொரியா சேம் ஜப்பான் மாதிரியே கொரியனில் போட்டிருக்கானுவோ, அதே மாதிரி கிளாத்து அதே மாதிரி இது போட்டிருக்கானுவோ, ஜப்பான் ஸ்டைல்லே போட்டிருக்கானோ கொரியன் டைப் இது.
அது சரி அது சரி. ம் ம். நல்லா சாஃப்டான கிளாத்து.
அதே கிளாத்து கிட்டத்தட்ட ஜப்பான் மாதிரியே உங்களுக்கு துணி கொண்டு வரானுவோ, ஆனால் கொரியாவில் இது.
ஆ ஆ. ஆ கொரியாவோடது. ஓகே ஓகே.
ஆமாம், இது ஒரு ரெண்டு ரெண்டு கலர், ஒரு அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது இதில்.
சரி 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 சரி.
பாருங்க, இது செகண்ட் கலர், இது இது ரெண்டாவது கலர், இது
ம் ம்.
நாங்கள் இது மூணாவது கலர், இது இது மூணாவது கலர் இது.
இது இது நாலாவது கலர். இது சேம் அதே கிளாத் மாதிரி தான், ஆனால் அது கொரியன் இது.
ம். நல்லா பட்டுப்படம் மாதிரி இருக்கா?
நல்லா புடவை பார்க்கறதுக்கு நல்லா துணிலாம் அது மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு.
ம்.
இந்தாங்க, இது ஒரு டிசைன். இப்போதான் வந்து வந்து நிற்கிது, எல்லாம் கிடக்குது.
ஆ, இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு சுட சுட.
இப்போதான் வந்து இறங்கிருக்குது.
ம்.
இது ஒரு கலர் டார்க் க்ரீன்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சு பாய் இது?
இப்போ இது வந்து செவன்ட்டி திரம்ஸ் போய் இது.
செவன்ட்டி கிராம்ஸா?
ஆமாம், எழுபது ரூபா இது.
சரி சரி சரி. ம் ம். அது சரி, பரவாயில்ல. எழுபது ரூபாய்க்கு நல்லா ரீசனபிளான புடவையாக கொடுக்குறீங்களா?
ஆமாம், இது அதே மாதிரி கொரியன் டைப் தான் இது.
ம்.
ஆனால் ஜப்பான் ஸ்டைலில் போட்டிருக்காங்க.
ஆ
எல்லாமே நல்லா இருக்குது, கலர்ஸ் எல்லாமே இது. இருந்துருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு வித்தியாசமாக போட்டிருப்பாங்க உங்களுக்கு.
ஆ
இது இது அஞ்சு அஞ்சு ஆறு கலர் இருக்குது பாருங்கள்.
அது சரி அது சரி.
கலர்ஸ் பாருங்களேன், அதில் இருந்துருங்க, இதெல்லாம் கலர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ.
ஒன்று, இது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு கலர் வருது.
ம் ம் ம்.
இல்லை ஆறு வந்து உங்களுக்கு இப்போ வந்தது தான் இது.
ஆ
இதிலே இன்னொரு செட் இருக்குது, அது பிளைன் அதே மாதிரி இருந்திருக்கு.
ஆ ப்ளைன்லேயே.
ஆமாம், இது வந்து அது டார்க் கலரு, இது வந்து லைட் கலர்.
ஆமாம். ஆ ஆ.
நாங்கள் இது ரெண்டாவது கலர். இது
ஆ பார்க்க ஜப்பான் சாரீஸ் மாதிரியே இருக்கு பாருங்க.
பார்க்குறதுக்கு அதே மாதிரி இருக்கும் பாய், ஆனால் கொரியன் பாய் இது.
ம் ம்
கொரியன் டைப் இது. மூணாவது கலர் இது.
இது லைட் கலரு.
எல்லாம் லைட் கலர் தான். ஃபஸ்ட்டு காமிச்சு டார்க்கு, இப்போ லைட்டு.
ம்.
நாலாவது கலர் இது.
அது சரி.
இந்த டிசைன் பாருங்கள்,
பிங்க் கலர் அது.
பிங்க்கு, baby pink, dark pink, light pink, light green, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது
அது சரி.
இது லாஸ்ட் கலர், ஆறாவது கலர். எல்லாத்துலேயும் ஆறாறு ஆறாறு கலர் கொடுத்துருப்பாங்க.
ம் ம். அது சரி.
டிசைன் ஒன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் கொடுத்துருக்குது. டார்க் கலர், லைட் கலர் மொத்தம் இது ரெண்டு செட்டு.
ஆ அது சரி அது சரி அது சரி.
இது இது கொரியன் இது நல்லா இருக்குது. இது எழுபது ரூபா தான் வரும் உங்களுக்கு, செவன்ட்டி திரம்ஸ் தான் வருது.
ஆ ஆ.